அந்த அதிசயப்பத்து பதிகத்தின் முதல் 9 பாடல்களிலும் மணிவாசக பெருமான் என்ன சொல்கின்றார்? பெருமானே, நீ அடியார்களின் நடுவே என்னை இருக்க வைத்தாய். இதை போன்ற அதிசயம் வேறு எங்கேனும் நிகழுமோ என்று குறிப்பிட்டு அந்த பதிகத்தின் முதல் 10 பாடல்களிலும் பெருமான் நிகழ்த்திய அதிசயம் அதிசயம் என்று அடியார்களின் நடுவே தான் இருக்கும் தன்மையை உணர்த்துகின்றார். வைப்பு மாடென்றும் மாணிக்கத் தோழி என்றும் மனத்திடை உருகாதே, செப்பு நேர்முலை மடவரலியர் தங்கள் திறத்திடை நைவேனை, ஒப்பிலாதன உவமனில் இறந்தன ஒண்மலர் திருப்பாதத்து அப்பன் ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே. அடியர்களோடு பெருமான் தன்னை கூட்டியது மிகப்பெரிய அதிசயம் என்று மனம் நெகிழ்கின்றார். இந்த பதிகத்தின் 9 பாடல்களிலும் அதிசயம் கண்டாமே அதிசயம் கண்டாமே என்று சொல்லி அடியார்களுடன் பெருமான் தன்னை கூட்டியது அதிசயம் என்று அனைவருக்கும் உணர்த்துகின்றார். இதிலிருந்து தான் அடியார்களுடன் இணைவது எத்தகைய பெரும் பேறு என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம்.